அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பெயர் போற்ற ஆரம்பிக்கின்றோம். அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையிலே தெளிவான சட்ட விளக்கங்கள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே தெளிவுபடுத்தி தரக்கூடிய ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய சென்னை பரம்பூர் ரஹ்மானிய ஜுமா பள்ளிவாசல் இமாம் மற்றும் சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் மௌலானா மௌலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபில் VS அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருந்தது?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஒது என்ற தலைப்பின்கள் தாங்கள் விளக்கம் தந்துட்டுருக்கீங்க. அந்த அடிப்படையில் ஒதுவையினுடைய முறிக்கக்கூடிய காரியங்கள்னு பார்த்துக்கிட்டான், உதாரணமாக மயக்கம் போன்றவைகள் ஒதுவை முறிக்குமா? என்ன விளக்கம் தர்றீங்க?
ஆம், அதாவது பொதுவாக மனிதனுடைய அந்த சிந்திக்கும் திறன் அது எப்பொழுதெல்லாம் போய்விடுகிறதோ அப்பொழுதெல்லாம் அது ஒது முறிந்ததாகவே கருதப்படும். ஏன்னு சொன்னால் ஒது இருக்கா இல்லையான்னு தெரியாதுல்ல. உதாரணத்திற்கு தூக்கம் முறிக்கும்னு சொல்கிறோம், நல்லா தூங்கிறோம், என்ன நடந்துச்சுன்னு தெரியாது.
தெரியாது.
அதே போன்றுதான் மயக்கம் மற்றும் பைத்தியமும் கூட. ஒருவர் அதாவது மதியிழந்து போகிறார், மனநிலை பாதிக்கப்படுகிறார், ஒரு மாதிரி ஆயிட்டார். அதற்கு முன்னால் உதவி செஞ்சிருந்தார், அப்பொழுது அந்த நிலையில் இருக்கிறார். இப்பொழுது அதற்கு அடுத்து தெளிவு பெறுகிறார். மீண்டும் அவர் என்னதான் செய்யணும்?
ஒது
ஒது செய்யத்தான் வேணும். ஏன்னா இடையில அவர் நார்மல்ல இல்லை, என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. ஆதலால் ஒது செய்து ஒது முறிந்ததாக கருதப்படும். பைத்தியம், மனநிலை பாதிக்கப்படுகின்ற நேரத்திலும் சரி, அதே போன்று தாங்கள் குறிப்பிடுகின்ற மயக்க நிலையும் சரி.
மயக்க நிலை
மயக்க நிலையிலும் இப்போ ஒரு ஒது செஞ்சுட்டு வந்தோம், தொழுதோம், ஒரு மாதிரி அப்படியே கேராகி படுத்துட்டாரு. அதுக்கடுத்து தண்ணீர் கிண்ணீர் தெளித்து பார்த்து எழுந்திருக்கிறார்கள். இப்போ திருப்பி தொழுகணும் அல்லது குர்ஆன் ஷரீஃபை தொட்டு ஓதணும் ஆசை இருக்கு. ஒது இருக்குதான்னு கேட்டால் ஒது இல்லை.
இல்லை.
மயக்கமும் சரி, மயக்கம் அல்லது புத்தி பேதலித்து விடுவது, இது போன்றவைகள் ஒது முறிந்ததாகவே கருதப்படும். அதற்கு பின்பு அவர்கள் புதிதாகத்தான் ஒது செய்ய வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க.
ஜி,
இப்போ வாமிட் போன்றவைகள் மூலமாக ஒதுவை முறிக்குமா?
அதாவது பொதுவாக இதில் இரு கருத்துக்கள் இருக்கிறது. ஹனஃபி மதுஹபில் வாமிட் வந்து ஒதுவை முறிக்கும், வாமிட்டு ஒதுவை முறிக்கும்.
ஒதுவை முறிக்கும்.
ஆனால் வாமிட் அப்படிங்கிறது ஷாஃபி மதுஹபில் பொதுவாக ஒதுவை முறிக்காது. வாமிட் வந்து ஒதுவை முறிக்கிறது இல்லை.
எப்படிப்பட்ட வாமிட்டாக இருந்தாலும்
ஆமாம், ஷாஃபி மதுஹபில் வாமிட் ஒதுவை முறிக்காது. வாய் வழியாக ஒரு பொருள் வருகிறது, முன்பின் துவாரங்களின் வழியாக என்ன வந்தாலும் ஒது முறிக்கும் என்பது அதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் வாய் வழியாக ஒரு வருகின்ற பொருளால் ஒது முறியுமான்னு கேட்டால் ஷாஃபி மதுஹபில் பொதுவாக ஒதுவை முறிக்காது என்பதுதான்.
முறிக்காது.
ஆனால் ஹனஃபி மதுஹபில் வாமிட் வருவது ஒதுவை முறிக்கும், ஆனால் வாய் நிரம்ப அந்த வாந்தி இருக்க வேண்டும்.
வாமிட்டுங்கிறது வாய் நிரம்ப இருந்திருக்கணும்.
வாய் நிரம்ப
வாய் நிரம்ப இருக்கிறது அப்படின்னு சொன்னா வாந்தி எடுக்கும்போது தெரியுமில்ல, சில பேருக்கு ஒரு மாதிரியா இருக்கும், எச்சிலா வடியும், ஒரு மாதிரியா அது பண்ணி ஒமட்டி எச்சிலை துப்புவார்கள், எச்சிலாக துப்புவார்கள், அல்லது ஏதோ சும்மா கொஞ்சம் போல அப்படியே இது பண்ணுவாங்க. இது ஒதுவு முறிக்க மாட்டேன்னு கேட்டால் ஒதுவை முறிக்காது.
உதவி முறிக்காது,
நிறைய வாமிட் வருது, நிறைய வாமிட் வருதுங்க நம்மளால கண்டுகொள்ள முடியும். சில சமயத்தில் வாமி எடுப்பாங்க, எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? நிறைய வாய் நிறைய வாமிட் எடுத்துட்டாங்க அப்படிங்கிற கருத்து. இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஒருத்தர் வாமிட் எடுத்துட்டாரு, முதல்ல கொஞ்சமாக தான் எடுத்தார். நம்ம பார்த்துருக்கலாம், வாமிட் எடுக்கிறவங்க ஒரு சில செகண்ட்ஸ் கேப் விட்டு விட்டு வாமிட் எடுப்பாங்க. சில பேர் தொடர்ந்து ஒரே இதில் அப்படியே கொட்டும், சில பேருக்கு அப்படி இருக்காது, கொஞ்சம் எடுத்திருப்பாங்க, ஒரு சில செகண்ட்ஸில் ஃபியூ செகண்ட்ஸில் திரும்பவும் வாமிட் வர மாதிரி இருக்கும், அப்போ கொஞ்சம் வரும்.
கொஞ்சம் கொஞ்சமாக வாமிட் வரும்.
ஒரே காரணம் ஒன்று தான், நேற்று ஒன்று நடந்தது இன்னைக்கு ஒன்று நடந்துச்சு அப்படிங்கிறது இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் நடந்தது இப்பொழுது நடக்கிறது என்று சொன்னால் இரண்டையும் சேர்த்து பார்க்க முடியாது. ஒரே நேரத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்து சில செகண்ட்ஸ் இடைவெளியில நடக்கிறது. காரணம் ஒரே பிரச்சனை தான், ஒரு பிரச்சனையின் காரணமாகத்தான் வாமிட் வருது, அதான் அர்த்தம். ஒரே நேரம் ஒரே பிரச்சனையின் காரணமாக வாமிட் வருகின்ற நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் கூட அது மொத்தத்தையும் பார்த்தால் வாய் நிரம்ப வாந்தி எடுத்ததாக பார்க்கப்படுகின்ற சூழல் இருக்குமானால், அத்தகைய அளவு இருக்குமானால் அப்பொழுதும் அத்தகைய வாந்தி உதவி முறிக்கும் என்பதுதான் ஹனஃபி மதபுடைய கருத்து.
சரி, அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்ற ஒரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார், மேப்பாளையத்துலேருந்து காதர் பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
அதில் ஒழு செய்யும்போது இந்த ஓதிட்டு தான் நான் ஒழு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒது செய்யும் பொழுது
இந்த ஏதாவது செலவாத்து ஏதாவது ஓதிட்டு தான் ஒழு செய்யணும், அப்படிதான் அது கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி
சரி
நான் வந்து ஓதிட்டு தான் ஒழு செய்யணுமா இல்லை ஒழு செய்யலாமா தான் சந்தேகம்.
சரி.
சரி சரி, அதற்கு விளக்கம் தராங்க.
இப்போ சகோதரிய கேள்வி, ஒது செய்கின்ற பொழுது ஏதேனும் ஓதிட்டு தான் ஒது செய்யணும், அப்போ தான் கூடுன்னு சொல்கிறாங்க, அப்படித்தானா அப்படிங்கிற மாதிரியாக கேட்குறாங்க. அப்படி அல்ல, நம்ம அதை தெளிவாகவே பல தடவை சொல்லியிருக்கிறோம். அதாவது ஒதுவுடைய ஃபர்லுகள் எவைகளோ அவைகள் கட்டாயமானவைகள், ஒதுவுடைய சுன்னத்துகள் மிக முற்றிலும் பேணப்பட வேண்டியவைகள். அதற்கடுத்து முஸ்தஹபுடைய தரத்தில் இவைகள் வருகிறது. முஸ்தஹபுடைய தரத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு உறுப்பை கழுவுகின்ற பொழுதும் மசை செய்கின்ற பொழுதும் இந்தந்த துவாக்கள் ஓதிக்கொண்டால் சிறப்பு என்பதுதான் அதற்கு பொருள், விரும்பத்தகுந்தது, சிறப்பிற்குரியது என்பதுதான் அர்த்தமே தவிர சிறப்பிற்குரியது என்று எப்பொழுது சொல்கிறோமோ அதை விட்டாலும் அந்த அமல் நிறைவேறும் என்பதுதான் அர்த்தம். செய்தால் உண்மையிலேயே மிக மகிழ்ச்சிகரமானது, சந்தோஷமானது, வரவேற்கத்தக்கது, சவாபுகளை அதிகம் தரக்கூடியது, இருவேறு கருத்து இல்லை. ஆனால் விடுபட்டால் அந்த அமல் கூடாதா, அமலே நிறைவேறாதா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்படுமானால் அப்படி அல்ல.
அதனால சிறப்புன்னு சொல்றோம். மஸ்ட் கட்டாயம்னு சொன்னா தான் அது விட்டால் அந்த அமலே நிறைவேறாது. இப்போ தொழுகையில் ஒருத்தர் முகத்தை மட்டும்தாங்க கழுவலை, மீதி எல்லா உறுப்பையும் கழுவிட்டார். அல்லது ஒருத்தர் கையை மட்டும்தான் கழுவலை, எல்லாத்தையும் செஞ்சுட்டார், எல்லாம் கரெக்டாக பண்ணார், மசங்க மட்டும்தான் ஒருத்தர் செய்யலை. ஒரு சின்ன விஷயம் தானே, ஒது கூடுமான்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஒது கூடாது. காரணம் என்ன? செய்ய வேண்டிய கட்டாயமான விஷயத்தை விடுகின்ற பொழுது அந்த அமல் நிறைவேறாததாக பார்க்கப்படும். எவைகள் முஸ்தஹப் சிறப்பிற்குரியதாக விரும்பத்தகுந்ததாக சொல்லப்படுகிறதோ அவைகளை செய்வது மிக ஏற்றமானது. அப்படி ஒருவேளை விடுபட்டு விடுமானால் அந்த அமல்ல குறைவை, அதாவது அந்த அமல் நிறைவேறுவதில் பிரச்சனையை ஏற்படுத்தாது.
இல்லை,
அதே போன்ற மக்ரூஹாத்துகள், சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும், சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும், தவிர்ப்பது சிறந்தது. சரி, தவிர்ப்பது சிறந்ததாக இருக்கக்கூடிய ஒரு செயலை ஒருத்தர் செஞ்சிட்டாருன்னு சொன்னா அது ஒலுவையே அந்த செயலையே பாதிக்குமான்னு கேட்டா செயலை பாதிக்காது.
பாதிக்காது.
உதாரணத்திற்கு ஒது செய்கின்ற பொழுது துனியாவுடைய பேச்சுகளை பேச வேணாம், தவிர்க்கிறது சிறப்பு, பேசுறது மக்ரூஹ்னு சொல்லப்படுகிறது. ஒருத்தர் அதை செஞ்சுட்டாரு, ஒது நிறைவேறாதா? ஒது நிறைவேறும்.
ஒலு நிறைவேறும்,
அதாவது கொஞ்சம் போல தண்ணீர், தேவையான அளவு தண்ணீரை கொண்டு ஒது செய்தால் போதும். ஒருத்தர் வாட்டுக்கு பைப்பை திறந்து விட்டு தண்ணி வேஸ்டா போய்கிட்டு இருக்கு, வேஸ்டா போகுது. 3 தடவைக்கு பாருமா 4 தடவை முகத்தை கழுவுறார், 3 தடவை கை கழுவு பாருமா 5 தடவை கையை கழுவுறார். இப்போ தண்ணி வேஸ்ட் ஆகுது, 3 தடவைக்கு மேலே செய்கிறாங்க. இதுவெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியது. ஆனால் அதற்காக சரி ஒருத்தர் செஞ்சுட்டாரு, ஒது நிறைவேறுவதில் பிரச்சனையா என்று கேட்டால் ஒது நிறைவேறுவதில் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
அல்லாஹ். அதே போன்றுதான் நீங்கள் கேட்டதும், ஓதுவது தெரிந்தால் மிக சிறப்பிற்குரியது, தெரியல பிரச்சனை இல்லை, தாங்கள் தாராளமாக ஃப்ரீயாக ஒது செய்யலாம். அல்லாஹ் அலம் பிஸ்ஸவாப்.
அல்ஹம்துலில்லாஹ். சிறப்பான விளக்கம் தனியது. மற்றொரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
சொல்லுங்கள், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் காங்கேட்லேருந்து சல்மான் பேசுகிறேன், சல்மான் மௌலானா.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
ஹலோ.
சொல்லுங்கள், உங்களுடைய கேள்வி என்ன?
அப்படியே குளிச்சுட்டு வரும்போது ஒளி செய்யணுமா?
சரி, ஹசரத் விளக்கம் தரேன்.
மற்ற தொழுறோம் சுண்ணத்தா தொழுவுக்கு ஒளி செய்யணுமா? ஏன்னா நம்ம குளிக்கும் போதே சுத்தமாயிருமே, அதுக்கப்புறம் ஒளி செய்யணுமா?
சரி சரி, ஹசரத் விளக்கம் தரேன்.
சரி, இதே கேள்விக்கும் நம்ம ஒன்றுக்கு மேற்பட்ட பல தடவை ஆன்சர் சொல்லிட்டோம். இருந்தால் சகோதரர் ஒருவேளை பார்த்துருக்க மாட்டாங்க என்று அவர்கள் பார்த்திருக்கலாம் நிகழ்ச்சியை. வருவது ஹனஃபி மதபின் அடிப்படையில் ஒது செஞ்சுட்டு வருவதே அது ஒது இருப்பதாக கருதப்படும், அதில் ஒன்றும் சந்தேகமில்லை. ஷாஃபி மதபாக இருந்தால் ஃபர்லான குளியலாக இருந்தால், அதாவது குளித்து விட்டு வருகின்ற பொழுது ஒது இருப்பதாக கருதப்படும் ஹனஃபி மதபில். ஷாஃபி மதபில் ஃபர்லான குளியலை நிறைவேற்றி வந்தால் அது ஒது இருப்பதாக கருதப்படும். ஃபர்ல் அல்லாத குளியலாக இருந்தால் ஒது இருப்பதாக கருதப்பட மாட்டாது. ஆனால் பொதுவாகவே எல்லோரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முறை ஒது செய்துவிட்டு குளிப்பது. குளிப்பதற்கு முன்பு ஒது செய்வது ஒரு சிறந்த முறை. குளிப்பதற்கு முன்பு ஒது செய்வது ஒரு சிறந்த முறை. ஒது செய்துவிட்டு குளிக்கின்ற பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். சரி, ஒருத்தர் மறந்துட்டாரு, குளிச்சுட்டு வரும்போது என்ன செஞ்சுட்டு வந்துடலாம், ஒது செய்துவிட்டு வந்து விடலாம்.
வந்துடலாம்.
ஹனஃபி மதபாக இருந்தால் ஒருவர் குளித்து விட்டு வருகின்ற பொழுதும் அது ஒதுவாக என்ன செய்யப்படும், கருதப்படும். அல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தனியது. மற்றொரு நேயர் இருக்காங்க, பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹ்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
சென்னையில இருந்து பேசுறோம்.
உங்களுடைய டிவி வால்யூமை முழுமையாக கம்மி பண்ணிக்காங்கம்மா. ஹலோ, சரி, அடுத்த நேயர் இருக்காங்க, பார்ப்போம்.
ஜி
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹ். யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
பட்டுக்கோட்டையிலேருந்து ஹதிஜா பீவி.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
ஹசரத், இது மாதிரி மொது செய்யும் போது இரண்டாம் களிமா சொல்லியே கை கால்களெல்லாம் கழுவி கொண்டெல்லாம் சொல்றாங்க. முகத்துக்கு மட்டும் அல்லாஹுமா சல்லிலா சொல்லி தான் கழுவணும்னு சொல்றாங்க. இது எங்களுக்கு சரியா ஒது செய்யறதுக்கு புரிய மாட்டேங்குது.
சரி, அது விளக்கம் தராங்க.
சரி, அதாவது இப்போ சகோதரிய கேள்வி, ஒது செய்கின்ற பொழுது பொதுவாக இரண்டாம் கலிமா சொல்லி ஒது செய்யணும், முகத்தை கழுவுகின்ற பொழுது தரூத் ஷரீஃப் ஸலவாத்து சொல்லணும் அப்படின்னு சொல்ல வராங்க.
சலவாத்து.
அதாவது பொதுவாக ஒது செய்கின்ற துவங்குகின்ற பொழுதும் சரி இரண்டாம் கலிமா சொல்கிறோம், ஒதுவை முடிக்கின்ற பொழுதும் சரி இரண்டாம் கலிமாவை கொண்டு முடிக்கிறோம். இடைப்பட்ட ஒவ்வொரு இதற்கும் இரண்டாம் கலிமா சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஒருத்தருக்கு தெரியலை, வேற ஒவ்வொரு துவாக்கள் தெரியலை, ஆனால் இடையில முகத்தை கழுவுறதுக்கு தரூத் ஷரீஃப் சொல்லணும் அப்படின்னு எதுலையும் இல்லை. அதாவது முகத்தை கழுவுகின்ற பொழுது ஸலவாத்து ஓதணும் அப்படிங்கிறது எந்த இதுலையும் இல்லை. பொதுவாக இந்த துவாக்கள் இதோட முஸ்தஹப்புகளாகத்தான் பார்க்கப்படுகிறது, சிறப்பிற்குரியதாக பார்க்கப்படுகிறது. ஆரம்பத்தில் அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் ஷஹாதத்திலே கலிமாவை சொல்லிக் கொள்வதும், இறுதியில் ஒது செய்து முடித்துவிட்டு அந்த ஷஹாதத் கலிமா அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வாஷத் அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லி அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வ ஜஅல்னி மினல் முத்தஹிரீன் என்ற துவாவை ஓதிக்கொள்வது சிறப்பிற்குரியது. இடையில எந்த துவாக்கள் தெரியுமோ அந்தந்த உறுப்புகளை கழுவுவதற்குரிய துவா தெரியுமானால் அவைகளை தாராளமாக ஓதிக்கொள்ளலாம். தெரியவில்லை என்று சொன்னால் ஒருத்தர் இரண்டாம் கலிமா ஓதிக்கிட்டே ஒது செய்கிறாரு, தவறல்ல, தாராளமாக அனுமதிக்கப்பட்டது, அது சிறப்பிற்குரியது தான். ஆனால் இதைத்தான் இப்போ முகத்தை கழுவுகின்ற பொழுது மற்ற நேரத்தில் இதை ஓதலாம், முகத்தை கழுவுகின்ற பொழுது தரூத் ஷரீஃப் சலவாத் தான் ஓதணும் அப்படின்னு சொல்வது என்பது இல்லை. சலவாத்து ஓதுனா ஒருத்தர் தப்பா அப்படின்னு கேட்டால் இல்லை, சலவாத்து முகத்தை கழுவும்போது ஒருத்தர் சலவாத்து சொன்னார் தப்பான்னு கேட்டால் இல்லை. ஆனால் பிரத்யேகமாக முகத்தை கழுவுகின்ற பொழுது சலவாத்து தான் ஓதணும் அப்படின்னு இருக்கான்னு கேட்டால் இல்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தெரிகிறது.
ஜி.
மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, அது ஆண் பெண் தொடக்கூடிய விஷயத்தில் எப்படி ஒழு முறியுமா?
அதே போல் தாங்க இந்த வாமிட்டை பற்றி கேட்டீங்க.
வாமிட் சம்மந்தமாக கேட்டாங்க.
அதோட இன்னொரு தகவலையும் தெரிந்து கொண்டால் நல்லது. பிளட், ரத்தம் இருக்குது.
ம்
சில சமயங்களில் ஒது செஞ்சுட்டு போவோம், ஏதாவது ஒன்றில் கீறிடும், அடிபட்டுரும், வச்சிரும். இப்போ பிளட்டு வெளியாகிறது. இந்த பிளட்டு ஒதுவை முறிக்குமா அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு சந்தேகம் வரும். ஹனஃபி மதபுடைய கருத்து, ரத்தம் வெளிவந்து ஏதேனும் அடிபட்டு காரணத்தினால் ரத்தம் வெளிவந்து அந்த இடத்தை விட்டு அந்த ரத்தம் நகர்ந்து விடுமானால் இப்பொழுது அந்த ஓடும் ரத்தம் ஒதுவை முறித்துவிடும். தமே சாயில்னு சொல்லுவாங்க. இப்போ ஏதோ ஒரு இடத்துல டக்குன்னு அடிபட்டுச்சு, லைட்டா அடி, அதுக்கு மேலே ரத்தம் இருக்கு, ரத்தம் வந்துச்சு, ஓடலை, அதற்கு மேல் இருக்கிறது. அப்ப மேலே இருக்கு ஓடலைன்னு அர்த்தம், குறைவாக இருக்குன்னு அர்த்தம். எப்போ ஓடும், அதிகமாக வந்துட்டா அந்த இடத்தை கடந்து செல்லும்.
ஓடாது,
அந்த இடத்திற்கு ரத்தம் வெளியே வந்தது, அந்த இடத்தின் மீது அப்படியே இருக்கிறது, அப்படியே நம்ம தொடச்சிட்டோம். இது ஒதுவை முறிக்குமான்னு கேட்டால் ஒதுவை முறிக்காது.
ஒதுவை முறிக்காது,
ஆனால் ரத்தம் வந்து அந்த இடத்தையும் கடந்து விட்டது என்று சொன்னா இப்பொழுது ஒது முறிந்துவிடும்.
ஒதுவை முறிச்சு
இது ஹனஃபி மதபுடைய சட்டம். ஷாஃபி மதபுல பொதுவாக இரத்தமும் ஒதுவை முறிக்காது. ஷாஃபி மதபுல இரத்தமும் ஒதுவை முறிக்காது என்பதுதான் சட்டமாகும்.
ரத்தம் ஒதுவை முறிக்காது. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தனியது.
ஜி
மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்க, யார் எங்கேருந்து பேசுறீங்க?
அம்பார்த்தூர்லேருந்து ஃபாத்திமா பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
ஹஜரத், நீங்கள் சொன்னீங்க இந்த லேடிஸ்க்கு இருக்கிற பிரச்சனை வெள்ளைப்படுறது இருந்தால் உதவு கூடாது அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து எப்படின்னா மென்சஸ் இல்லாத டயத்தில் தான் அந்த வெள்ளைப்படுறது பிரச்சனை இருக்கும். அப்படி இருக்கும்போது தொழுவ ஒதுவ கூடாதுன்னா தொழுவ கூடுமா? அதை பற்றி சொல்லுங்கள். சில லேடிஸ் சொல்கிறாங்க அந்த வெள்ளைப்படுறதுனால தொழுவுறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்கள் ஹஜரத்.
சரி.
சரி, அதற்கு விளக்கம் தர்றேங்க.
இப்போ சகோதரிய கேள்வி, பெண்களுக்குரிய ஒரு பிரத்யேகமான பிரச்சனை வெள்ளைப்படுதல் என்பது. இது ஒதுவை முறிச்சிரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். நான் கூட முதல்ல ஒரு கட்டத்தில் சொல்லும் பொழுது அது சரியாக அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுல பிரச்சனை இருந்துச்சு. அது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோம். அது அந்த இடத்தில் தெரிகிறது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. பொதுவாக அதுக்கடுத்து சொன்னால் உள்ளே இருந்து வெளியே வருகின்ற பொருட்கள் என்ன வந்தாலும் சரி ஒதுவை முறிக்கும். ஆதலால் வெள்ளைப்படுதலும் ஒதுவை முறிக்கும் என்று நாம் குறிப்பிட்டோம். வெள்ளைப்படுதல் ஒதுவை முறிக்கத்தான் செய்யும். எப்பொழுது ஒது முறிந்து விடுகிறதோ, ஒது முறிஞ்சிருச்சோ, அப்போ நம்ம என்ன செய்ய முடியாது, அதே நிலையில தொழுக முடியாது. ஒது செய்துவிட்டு தான் தொழ வேண்டும். ஆனால் வெள்ளைப்படுகின்ற பொழுது தொழுகை இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. வெள்ளைப்படுகின்ற பொழுது தொழுகை இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது மென்சஸ் என்பது வேறு, ஹைல் மென்சஸ் என்பது வேறு, வெள்ளைப்படுதல் என்பது வேறு. வெள்ளைப்படுதல் என்பது அதாவது மென்சஸ் நோயாக பார்க்கப்பட மாட்டார். மென்சஸ்ங்கிறது நோய் அல்ல, அது இயல்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலை. வெள்ளைப்படுதல் என்பது அது ஒரு, அதாவது எல்லாத்துக்கும் எல்லா கட்டத்திலும் ஏற்படுறது இல்லை. ஏதேனும் ஒரு நமக்கு உடலில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனையின் காரணமாக, சூட்டின் காரணமாக, வேறு சில காரணங்களாலேயோ அது ஏற்படுகிறது. எனவே அது ஒதுவை முறிக்கும், ஒதுவை முறிச்சிரும். ஒது செய்யத்தான் வேண்டும். இப்போ புதிதாக ஒரு தொழுகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒது செய்யணும். அப்படி ஒரு பிரச்சனைக்கு சிக்கி இருக்கின்ற பெண்கள். ஆனால் அப்படி இருக்கின்ற பொழுது தொழுகை இல்லை என்று சொல்வதற்கு இல்லை, தொழுகை உண்டு. இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னால், இப்போ பெண்கள் நம்ம பல விஷயங்கள்ல அசால்ட்டாக அஜாக்கிரதையாக இருந்துடுறோம். இப்போ ஒரு பெண்ணுக்கு பீரியட் மென்சஸ் ஏற்படுகிறது. வழக்கமாக 8 நாள் தான் ஏற்படும், தொடர்ந்து 8 நாள் தான், அல்லது 7 நாள் தான், அல்லது 5 நாள் தான். ஒவ்வொருவருக்கும் ஒரு வழக்கம் இருக்கும். சதா நான் அதை பற்றி சொல்கின்ற வாய்ப்பு கிடைக்கிற பொழுது விரிவாக பேசுவோம். இதுதான் வழக்கமாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் 7 நாள் தான், அல்லது ஒவ்வொரு மாதம் 5 நாள் தான், ஒவ்வொரு மாதமும் 6 நாள் தான். இதுதான் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. திடீரென்று ஒரே ஒரு மாதம் 10 நாள் 12 நாள் ப்ளீடிங் ஆகிக்கிட்டே இருக்கு.
இப்ப என்ன சட்டம் அப்படின்னு கேட்டா கூட, வழக்கமான நாள் என்னவோ அதை தவிர்த்து விட்டு மீதி இருக்கக்கூடிய நாளை தொழுகைக்கு உரிய நாளாக பார்க்கப்படும். அதே மாதிரியான பிரச்சனை தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் அந்த வழக்கமான நாளுக்கு பின்னால் இருந்த இரத்தப்போக்கு, அந்த உதிரப்போக்கு, அது நோயின் காரணமாக ஏற்பட்டதாக கவனத்தில் கொண்டு, ஏன்னு சொன்னா மாசம் மாசம் இதுதான், அப்ப இவங்களுடைய பாடி கண்டிஷனுக்கு இதுதான், இப்படிதான் இருக்கும். அப்ப இதை விட அதிகமா போகுதுன்னு சொன்னா வேறு சில பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்ற அர்த்தம். நோயின் காரணமாக ஏற்பட்டிருப்பதாக கணக்கில் கொண்டு அப்ப என்ன செய்யணும்? தொழுக வேண்டியதும் அந்த நேரத்தில் கூட தொழுக வேண்டியதுதான் இருக்கும்.
அவசியம்
தங்களை முழுமையாக தூய்மைப்படுத்திக் கொள்வது, அதாவது எப்படி மற்ற நேரங்களில் பீரியடுடைய காலங்களில் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்கிறார்களோ அதே முறைகளை மெத்தடை பின்பற்றுவது, ஒது செய்து கொள்வது, தொழுகையை நிறைவேற்றுவது, இது செய்யத்தான் வேண்டும். அதுக்கே செய்யணும் அப்படின்னு சொன்னால் அப்போ வெள்ளைப்படுதல் என்பது கண்டிப்பாக தொழுகை இல்லை என்று சொல்வது தவறு. அதையெல்லாம் காரணமாக்கி நம்ம தொழுகாம விட்டுட்டோம்னு சொன்னால் கடமையான தொழுகை விட்ட குற்றத்திற்கு நாம் இலக்காக நேரிடும். அதனால் ஒது முறிக்குமா? ஒதுவை முறிக்கும். எது வெளியே வந்தாலும் ஒதுவை முறிக்கும். ஷார்ட், என்ன வெளியே வந்தாலும் சரி. இப்போ ஒரு பெண் டாய்லெட்டுக்கு போகிறாங்க, ஒரு ஆண் டாய்லெட்டுக்கு போகிறான். டாய்லெட் வர மாதிரி தெரிஞ்சு பார்த்தா ஒரு பூச்சி வருகிறது, அது கூட என்ன செய்யும்?
ஒதுவை முறிக்கும்.
ஒது முறிக்கும். முன்பின் துவாரங்களின் வழியாக என்ன வெளிப்பட்டாலும் சரி, அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி, அவைகள் அனைத்தும் ஒதுவை முறிக்கும் என்ற அடிப்படையில் வெள்ளைப்படுதலும் ஒதுவை முறிக்கும். ஆனால் இது மென்சஸ் அல்ல, இது மென்சஸ் அல்ல. மென்சஸுக்கு மட்டும்தான் அந்த டைம் மட்டும்தான் தொழுகை விடுபடுகிறது, தொழுகை இல்லை என்பது. வெள்ளைப்படுதலுக்கு தொழுகை இல்லை என்பது சரியான விஷயம் அல்ல. தொழுகை உண்டு, ஒது செய்துவிட்டு தொழ வேண்டும். அல்லாஹ் அலம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தருகிறது. மற்ற ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத்.
சொல்லுங்க, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நான் திருச்சியிலேருந்து ஹுசேன் பேசுகிறேங்க ஹஸ்ரத்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
இப்போ இமாம் நின்று தொழுதுட்டு இருக்காங்க ஹஸ்ரத். இப்போ இமாமுக்கு வந்து ஒழு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க அப்படியே தொழுகை முடிச்சுட்டு தான் வெளியில வரலாமா?
ம் சரி
அப்படி இல்லைன்னா அந்த தொழுகை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி தொழுகலாமா? அப்படி தொழுதாலும் பின்னாடி இருக்க தொழுகிறவங்களுக்கு தொழுகை கூடுமா? அடுத்த இன்னொரு கேள்வி ஹஸ்ரத். இப்போ.
சரி, ஹசரத் விளக்கம் தராங்க.
இப்போ சகோதரருடைய கேள்வி ஒரு வித்தியாசமான கொஸ்டின். தொழ வைக்கக்கூடிய இமாம் ஒது முறிந்து விடுகிறது, அவர் என்ன அப்படியே கண்டினியூ பண்ணலாமா வந்துடலாமான்னு கேட்குறாங்க.
கண்டினியூ பண்ணலாமா அல்லது வந்துடலாமா?
அதாவது பொதுவாக இமாம் தொழுவைக்கின்ற பொழுது அப்படி ஏற்பட்டால் தனக்கு பின்னால் இருக்கின்ற ஒருவரை இமாமாக அந்த பிளேஸில் நிறுத்திவிட்டு அவர் வெளியே வரலாம், ஒது செய்யலாம் என்பது ஒரு நிலை. இல்லை இதிலெல்லாம் பெரிய கன்ஃபியூஷன் ஏற்படும், குழப்பம் ஏற்படும், என்ன நடக்குதுன்னு தெரியாது அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்படுமானால் அவர் தொழுகையை ஏதோ கண்டினியூ பண்ண முடிக்கிறார்னு வச்சுக்கோங்க, தொழுகையை பூர்த்தி செய்கிறார், முடிக்கிறார். ஆனால் மக்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், இப்படி ஒது முறிந்து விட்டது, எல்லாரும் அப்படியே வெயிட் பண்ணுங்க, நான் அந்த ஒது செஞ்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு புதிதாக ஒது செய்துவிட்டு வந்து தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். புதிதாக ஒது செய்துட்டு வந்து தொழுகையை நிறைவேற்ற வேண்டும்.
தொழுகையை நிறைவேற்றணும்
எப்பொழுது ஒது முறிந்து விட்டதோ அப்பொழுது தொழுகையும் ஒதுவே முறிஞ்ச பின்னாடி தொழுகை எப்படி முறியாமல் இருக்கும்?
முறிந்து
ஒது முறிஞ்சிருச்சு, ஒது முறிஞ்ச பின்னால ஆட்டோமேட்டிக்கா தொழுகை தன்னாடி முறிந்து விடும்.
தொழுகை முறிந்து.
ஒது முறிந்தவுடன் தொழுகை முறிந்து விடுகிறது. ஒன்று, தனக்கு பின்னால் இருக்கின்ற ஒரு நபரை அந்த பிளேஸில் நிப்பாட்டி கண்டினியூ பண்ண முடியும், அதனால குழப்பம் ஏற்படும். அல்லது தகுதியான ஆளுக்கு பின்னாடி இல்லை, என்ன நடக்குதுன்னே தெரியாது, கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க. சரி, தேவையற்ற ஃபசாதை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, ஒரு நிர்பந்தம், இது அந்தந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு இமாம் முடிவெடுப்பார்கள். அப்படி நிர்பந்தம் ஏற்பட்டால் அவர் தொழுகை முடிக்கிற மாதிரி முடிச்சுட்டு மக்கள் எல்லாத்தையும் வெயிட் பண்ண சொல்லி என்ன செய்யணும், திரும்ப ஒது செய்து விட்டு வந்து தந்த தொழுகையை பூர்த்தி செய்ய வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க.
ஜி ஜி
இது நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் நான் கேட்ட கேள்விகளுக்கும் தெளிவான ஒரு விளக்கம் எல்லா நேயர்களுக்கும் கிடைச்சிருக்கும் நினைக்கிறேன்.
ஜி ஜி இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வுல சந்திப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
சுக்ரான்.
அல்ஹம்துலில்லாஹ். அன்பான நேயர்களே, ஹசரத் அவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கு மிக சிறப்பான முறையிலே குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே ஒது சம்பந்தமாக தெளிவுபடுத்தி தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை முறையாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தவறுகளை களைந்துவிட்டு வல்லோன் அல்லாஹ்வினிடத்தில் இறையச்சம் உள்ளவர்களாக வாழ வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவுடன் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வுகளை தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.